4 பேருக்குமே ஒரே டைமில் அந்த கடிதம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிருக்கு. அவங்கவுங்க வீட்டில் அவங்க ஒரே டைமில் தான் கடிதத்தை ஓப்பன் பண்ணி படிச்சிருந்துருக்காங்க. அவங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டலோட இன்வைட் வந்திருக்கு. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து யாருக்குமே எந்த காலுமே வராது, எந்த அழைப்புமே அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வராது. ஆனால் இவங்க 4 பேர்த்துக்குமே அந்த லெட்டர் எப்படி வந்ததுன்னு தெரியல. ஆனால் இவங்களுக்குள்ளே இருந்த ஆர்வம் அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி படிக்கிறாங்க. படிக்கிறப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம், உங்கள் நண்பர்கள் அங்கே இருக்காங்க அப்படிங்கிறத இவங்களுக்கு அந்த கடிதம் மூலயமா தெரிவிக்கப்பட்டிருக்கு. 4 பேர் தானே ஃப்ரெண்டு, எப்படி இது யார் நம்மக்கிட்ட ப்ராங்க் பண்ணுறதுன்னு இவங்க 4 பேருமே ஒன்று சேர்ந்து அந்த ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அதுதான் ஓல்டு சாங்கி ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, சிங்கப்பூரில் இருக்குது. வாங்க இந்த கதையை முழுசாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம horror time Tamil. Happy birthday Janvi பாப்பா. ஸ்டே பிளஸ் அண்டு எப்பயுமே சிரிச்சிட்டே இரு, சந்தோஷமாக இரு. நீ இந்த உலகத்துக்கு வந்தனோ உன்னை பார்த்து உங்கள் அப்பா அம்மா எப்படி சந்தோஷப்பட்டாங்களோ அதே மாதிரியே உன் கூட எப்பவுமே சந்தோஷம் நிலச்சி இருக்கட்டும். நான் வணங்குற என் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹாப்பி பர்த்டே பாப்பா, ஸ்டே பிளஸ்டு, எப்பயுமே சிரிச்சிட்டே இரு. காடு உன் கூட எப்பயுமே துணை இருப்பார். என்னடா விஷ் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலோட ரெகுலராக கமெண்ட் பண்ணுற ஒரு சிஸ்டர், ஃப்ரெண்டு, தோழி, எப்படி வேணாலும் சொல்லலாம் அவங்கள, மாதுரி சங்கர். அவங்களோட ஃப்ரெண்டோட குழந்தைக்கு ஃபஸ்ட் பர்த்டே இப்போ கொண்டாடி இருக்காங்க 21 மார்ச் 2025. அவங்களுக்கு தான் விஷ் பண்ணேன். உங்களுக்கும் விஷஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஆசை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உங்கள் பர்த்டேவோ இல்லை ஆனிவர்சரி எதுவுமே எனக்கு தெரியாது. உங்களுக்கு அப்படி எதுவும் விஷஸ் இருந்தனாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் விஷ் பண்ணிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கதைக்குள்ளே போகலாம். அஜய், ரெஜினா, ஷாம், வைஷாலி இவங்க 4 பேருமே ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் சிங்கப்பூரில் தங்கி வேலை பார்க்குறாங்க. ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில், ப்ரைவேட் லிமிட்டடில். இவங்க இந்தியாவிலேருந்து வேலை கிடச்சி சிங்கப்பூரில் போய் வேலை செய்கிறவங்க தான். தமிழ்நாட்டை சேர்ந்த இவங்க 4 பேருமே அங்கே ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கிறப்போ இவங்களோட லைஃப் ஜாலியாக போகுது எப்பயும் போல். நல்ல சேலரி, ஒரு ஃப்ளாட்டு வாங்கியிருக்காங்க சிங்கப்பூரில். லைஃப் நல்லா போகுது. இப்படி போயிட்டு இருக்கிறப்போ இவங்க வீக்கெண்டுனா பார்ட்டி பண்ணுற இவங்களுக்கு இந்த வீக்கெண்டு ஃப்ரைடே ஒர்க்கு முடியுது. ஒரு வெளியில் போயிட்டு பார்ட்டி பெருசாக கொண்டாடலான்னு பிளான் பண்ணிகிட்டே இருக்காங்க வேலை முடிய சொல்லும் போது. ஆனால் அவங்க பிளான் இப்போ சேஞ்ச் ஆகுது. காரணம் என்னென்னா, அவங்க 4 பேருக்குமே அதே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க சொல்லும்போது அவங்க 4 பேர் பேர்லேயும் ஒவ்வொரு லெட்டர் வருது தனித்தனியாக. ஒரு மணி நேர கேப்பில், ஒரு மணி நேர கேப்பில், ஒரு மணி நேர கேப்பில் அப்படின்னுட்டு அஜய், ஷாம், வைஷாலி, ரெஜினா இவங்க 4 பேருக்குமே ஒரு ஒரு மணி நேர கேப்பில் வேலையை முடித்து 7 மணிக்கு வந்திருந்தோம். 11 மணி வரைக்கும் கண்டினியூஸாக லெட்டர் வந்துகிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு லெட்டர் ஷாம்க்கு வந்திருந்தோம். ஷாம் ஓப்பன் பண்ணி படிக்கிறாரு. படிக்க சொல்லும்போது ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு லெட்டர் அவருக்கு வந்திருக்கு. ஏன் ஹாஸ்பிட்டல்லேருந்து லெட்டர் வந்திருக்குன்னா, அவங்களுக்கு செக்கப், ரொட்டீன் செக்கப், நீங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வரலாம் அப்படின்னுட்டு வந்திருக்கு. இவருக்கு ஆச்சரியம், நம்ம எந்த ஹாஸ்பிட்டல்லையும் போகிறதில்ல, ரெகுலர் செக்கப் பண்ணுறதில்ல, இது என்ன புதுசாக இருக்குது, ஹாஸ்பிட்டல்லேருந்து லெட்டர் வந்திருக்கே அப்படின்னுட்டு மேலே மட்டும் ஓப்பன் பண்ணி படிச்சுட்டு தூக்கி தூர போட்டார். அதுக்கடுத்து இப்போ ரெஜினாக்கு லெட்டர் வருது. ரெஜினாவுமே அதே தான் பண்ணுறாங்க. லெட்டர் ஓப்பனே பண்ணலை, அப்படியே தூக்கி தூர போட்டாங்க. அடுத்து அஜய்க்கு லெட்டர். அஜய் அதை வாங்கினதும் தூக்கி தூர போட்டான். ஏன்னா அதை படிக்கிறதுக்கு கூட அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. லாஸ்ட்டாக இப்போ வைஷாலிக்கு வருது லெட்டர் 11 மணிக்கு நைட்டு. வைஷாலிக்கு லெட்டர் வந்ததுமே அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி படிச்சிருந்தோம். முதல்ல படிக்க படிக்க இன்ட்ரெஸ்டாக இருக்குது. படித்து முடிச்சுட்டு கீழே அந்த ஹாஸ்பிட்டலோட அட்ரஸை பார்த்தோன்னும் இவங்களுக்கு தூக்கி வாரி போடுது. அந்த இடத்துல அவங்க ஸ்டன் ஆகுறாங்க. ஏன் அப்படின்னு பதட்டப்படுறாங்க அப்படின்னா, அங்கே பேரை போட்டிருக்கு, அந்த ஹாஸ்பிட்டல் பேர் ஓல்டு சாங்கி மருத்துவமனை ஹாஸ்பிட்டல் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல் அபேண்டட் ஆகி ரொம்ப நாள் ஆகுது. சிங்கப்பூரில் அந்த ஹாஸ்பிட்டல் இப்பயுமே அபேண்டனில் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து லெட்டர் வந்திருக்கு. வைஷாலிக்கு ஒரு பதட்டம், என்னடா திடீர்னு இப்படி லெட்டர் வந்திருக்கே, அந்த ஹாஸ்பிட்டல் இவ்வளோ நாள் மூடி இருக்கே, அங்கே யாருமே வேலை செய்கிறதே இல்லை, எப்படி அங்கேருந்து நம்மளுக்கு கால் வந்திருக்கோம், எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க செக்கப்புக்கு அப்படின்னு இவங்க பதட்டப்படுறாங்க. பதட்டப்பட்டுட்டே மற்ற 3 பேர்கிட்ட சொல்கிறாங்க, டே உங்களை எல்லாத்துக்குமே லெட்டர் வந்தது, நீங்கள் யாருமே பார்க்கவே இல்லையா அப்படின்னு கேட்க சொல்லும்போது அவங்க எல்லாருமே இதெல்லாம் எங்களுக்கு படிக்கிற பழக்கமே இல்லை, நாங்கள் ஏன் லெட்டர் படிக்கணுன்ட்டு வந்து அஜய் கெண்டலாக சொல்கிறான். அஜய் கெண்டலாக சொன்னோன்னும் வைஷாலிக்கு கோவம் வந்து, நம்மளுக்கு வந்த லெட்டரை நீ படித்து பார்த்துருந்தனா எனக்கு முன்னாடி நீ தான் டென்ஷன் ஆகிருப்ப, அல்லு கல்ன்ருக்கும் உனக்கு, நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டால் நம்ம 4 பேருக்குமே வந்திருக்கிற லெட்டர் ஓல்டு சாங்கி ஹாஸ்பிட்டல்லேருந்து, அந்த ஹாஸ்பிட்டல் அபேண்டட் ஆகி எத்தனை நாள் ஆகும்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க சொல்லும்போது இப்போ மற்ற 3 பேருக்குமே முகமே இருட்டடித்த மாதிரி மாறிடுச்சு. பேச்சே இல்லை, 4 பேருமே சைலண்டில் இருக்காங்க.
மற்ற 3 பேரும் அவங்க தூக்கி போட்ட லெட்டரை எடுத்துகிட்டு வந்து அவங்க சாப்பிட்ற டைனிங் டேபிளில் 4 பேருமே ஆஜராகி உக்காடுறாங்க. அந்த லெட்டரை வச்சுட்டு ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்க்குறாங்க. எப்படி அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து நம்மளுக்கு லெட்டர் வந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒன்றுமே புரியல. ஏன்னா இவங்க கதவை திறந்து பார்க்குறப்பெல்லாம் லெட்டர் மட்டும்தான் வந்து விழுந்திருக்கு, கதவு சந்துலேயே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம நாட்டை விட்டு வெளிநாடுலாம் பார்த்தோம்னா அந்த டோர்லேயே போட்டு போவாங்க, வீட்டு வாசல்லையே. அந்த மாதிரி இருக்கிற சந்தில் மட்டும்தான் இவங்க 4 பேர்த்துக்கு 1 மணி நேரத்தில் வந்துட்டே இருந்திருக்கு. ஆனால் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, வெளியில் யாருமே இல்லை, இவங்க மட்டும்தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்பே அவங்களுக்கு சந்தேகம் வரல, லெட்டர் பாய் தான் வந்து போட்டுட்டு போகிறாங்கன்னு நினச்சி அவங்க பாட்டுக்கு எடுத்து படிச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த பேரை பார்த்தோன்னா இவங்க 4 பேர்த்துக்குமே ஒன்றுமே பேசவே முடியல. இப்போ மணி 11:30 கடந்திருக்கு. இப்போ அமைதியாக இவங்க அந்த டைனிங் டேபிள் உக்காண்ட்ருக்க சொல்லும்போது ஷாம் சிரிச்சுட்டே, டேய் இது எவனோ நம்மளை ப்ராங்க் பண்ணிட்டு இருக்கான், உங்களுக்கு புரியலையா அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கான். இவங்களுக்கு ஒவ்வொருத்தராக வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க, இருக்கலாம் நம்ம கூட இருக்கிறவனே தான் எவனோ பண்ணுறான், நம்ம வீக்லி வீக்லி வெளியில் போவோம்ல, இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் நம்மளை சிக்க வைக்கிறதுக்கு பார்க்குறானுங்க அப்படின்னு வந்து ரெஜினாவும் இப்போ பேசுகிறாங்க. ஷாம் ரெஜினா பேசவும் அஜயும் ஜாயிண்ட் ஆகிறா, வைஷாலி ஜாயிண்ட் ஆகலை. இதை நான் ஒத்துக்க மாட்டேன், இதை ப்ராங்க்குன்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு வந்து வைஷாலி தனி ஸ்டாண்ட் எடுக்க சொல்லும்போது இவங்க 3 பேர் ஜாயிண்ட் ஆகுறாங்க. இல்லை நம்ம கூட வேலை செய்கிற எவனோ தான் இதை பண்ணுறான், கண்டிப்பாக அது எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து ஷாம் சொல்லும்போது 3 பேர் சேர்ந்து வைஷாலியுமே கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இப்போது இந்த லெட்டர் நம்மளுக்கு வந்துச்சுல்ல, கையில் கேமரா எடுக்கிறோம், அந்த ஹாஸ்பிட்டலில் போகிறோம், சாட்டர்டே சண்டே நம்மளுக்கு ஃப்ரீ தான், சுற்றி வீடியோ எடுக்கிறோம், அங்கேயே ஸ்டே பண்ணுறோம், திரும்பி வந்து நம்மளை ப்ராங்க் பண்ண எல்லாத்துக்குமே அந்த வீடியோவை காட்டுறோம் அப்படின்னு வந்து ஷாம் ரெஜினா சேர்ந்து சொல்லும்போது அஜய்க்குமே ஒரு டைம் ஜர்க்காயிருச்சு. என்னடா இவனுங்க 2 பேர் திடீர்னு பைத்தியம் மாதிரி இப்படி பேசுகிறாங்களே நான் அவங்கள பார்க்குறாங்க. வைஷாலி ஒத்துக்கவே மாட்டேன்னு சொல்லவும் அவங்க 2 பேருமே நாங்கள் 2 பேர் போகிறோம், நீங்கள் வரீங்களா இல்லையான்னு வந்து ஒத்த காலில் நிற்க சொல்லும்போது அவங்க 2 பேர் போனால் மட்டும் எதுவும் ஆபத்து வந்துருமோ அப்படின்னு வைஷாலியுமே இப்போது இது பண்ணுறாங்க. கொஞ்சம் கீழே இறங்கி வர்றாங்க. இப்போ அஜய், வைஷாலி, ஷாம், ரெஜினா எல்லாருமே ஜாயிண்ட் ஆகுறாங்க. நைட்டு படுத்துங்கிறாங்க. மறுநாள் வந்து அந்த ஓல்டு சாங்கி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. சாட்டர்டே மார்னிங் நேரமே எழுந்திரிச்சு எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. 8 மணிங்கிறப்போ இவங்க சிட்டிலேருந்து இப்போ கிளம்புறாங்க, சிங்கப்பூர்லேருந்து அந்த ஓல்டு சாங்கி ஹாஸ்பிட்டலை தேடி. இவங்களோட சிட்டிலேருந்து அந்த ஓல்டு சாங்கி ஹாஸ்பிட்டல் போகணும்னா ஆஃப் டேவே ஆகும். இவங்க 8 மணிக்கே கிளம்பணுன்னோ இவங்க மெதுவாக போயிட்டே இருக்காங்க. ஹைவே சாலையில் பகல் டைமில் போயிட்டே இருக்காங்க. காரில் இவங்க கிளம்ப சொல்லும் போதே இவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் ஆகிறது ஒரு அமானுஷ்யமான விஷயம். 2 கிலோமீட்டர்லேயே வண்டி ஃபஸ்ட்டு எடுத்ததும் பஞ்சர் ஆகுது. ஒரு டயர் பஞ்சர் ஆனால் பரவாயில்ல, 4 டயருமே ஒரே நேரத்தில் பஞ்சர் ஆகுது. காரு இன்ஜினுமே ஆஃப் ஆகி வண்டி அதே இடத்துல நின்றுச்சு ஹைவே சாலையில். பின்னாடி ஏகப்பட்ட வண்டிகை வருது சரியான ஸ்பீடில். இவங்க 4 பேருக்குமே இந்த இடத்துல இப்போ இதயம் நிற்கிது. ஏன்னா அவ்வளோ ஸ்பீட்லலாம் வண்டி அந்த ஹைவேல போக சொல்லும்போது இவங்க இறங்கி குறுக்கவும் நடக்க முடியாது, ஓரமாக ஒதுங்கவும் முடியாது. இருந்தாலும் அங்கே இருக்கிற ஒரு சில போலீஸ்லாம் இந்த பிரச்சனையை பார்த்தோன்னும் டிவைடர் வச்சு வண்டியை ஓரமாக ஒதுக்கி விட்டு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்களுக்கே விசித்திரமாக இருக்குது, எப்படி ஒரு வண்டியில் 4 டயரும் ஒரே நேரத்தில் பஞ்சர் ஆகும், அதுவும் வண்டியோட இன்ஜினுமே ஆஃப் ஆகும் அப்படின்னு வந்து அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களுக்குமே ஒன்றுமே புரியலை. அப்புறம் அந்த வண்டியை ஒரு கார் எடுத்துகிட்டு போகிற இது இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், டிராஃபிக் போலீஸ்லாம் பிடிச்சிட்டாங்கன்னா இழுத்துட்டு போகும்ல, அந்த மாதிரி இருக்கிற வண்டி வந்து இப்போ அதை டேக் ஓவர் பண்ணி கொண்டுட்டு போகுது. இப்போ இவங்க 4 பேருமே நடு ரோட்டில் நிற்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் போகலாம் அப்படிங்கிறத யோசிச்சு. ஆனால் இப்போ இவங்க நடு ரோட்டில் நின்னுந்தோம் இவங்க வேறு வண்டி இல்லாதனால ரெண்டலுக்கு தேடி ஒரு காரை இவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாங்க. இப்போது போயிருந்தாங்கன்னா ஆஃப் டேங்கிறது 12 o'clockக்கெலாம் போயிருக்க வேண்டியது. ஆனால் இவங்க இங்கேருந்து கிளம்புறதுக்கே 12 மணி ஆகுது. இப்போ 12 மணிக்கு திருப்பி அந்த அலைச்சலில் வண்டியை கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. போயிடறாங்க, போகிறாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் கிட்ட போகிறாங்க. அதுக்குள்ளேயே இவங்களுக்கு ஏகப்பட்ட தடங்கள். இந்த வண்டியுமே திருப்பி பஞ்சர் ஆகுது. ஆனால் ஒரு டயருங்கிறதுனால ஸ்டெப்பினியை மாற்றி மாற்றி போயிட்டாங்க. இப்போது ஹாஸ்பிட்டலுக்கு கிட்ட போகிறதுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னாடி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இறங்கி சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு போகலாம் அப்படிங்கிறப்ப மணி 4 கரெக்டாக சாயந்தர நேரத்தில் இவங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அங்கே சாப்பிட்டுட்டு இருக்க சொல்லும்போது இவங்களுக்குள்ளே குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்கிறப்போ அந்த ஹாஸ்பிட்டலோட பேர் அங்கே இருக்கிற வேலை செய்கிறவரோட காதில் அடிபட்டதும் இவங்க 4 பேர் பேசிகிட்டே தான் இருக்காங்க. இவங்க ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்க சொல்லும்போது அந்த சர்வர் அதை காதில் கேட்டுட்டார். காதில் கேட்டதும் இவங்களே குறுகுறுன்னு பார்த்துட்ருக்காரு. இவங்க அந்த ஹாஸ்பிட்டல் பேரை சொன்னது தான் அவர் காதில் விழுந்தது. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலை பற்றி இவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இவங்களை குறுகுறுன்னு பார்த்துட்டே இருந்திருக்காரு. இவர் போய் அவங்களோட கேஷ் பில்லில் உக்காண்ட்ருக்கிற இவருக்கு மேலே இருக்கிறட்டையும் சொல்கிறாங்க, இவரை சுற்றி வேலை செய்கிறட்டும் சொல்லும் போது எல்லாருமே இவங்களை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஏன் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இவங்க 4 பேர் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களை மட்டுமே பார்த்துட்டு இருக்க சொல்லும்போது இவங்களுக்கு லைட்டாக டவுட் வருது, ஏன் எல்லாருமே நம்மளே பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு டக்குன்னு வெளியில் போயிடலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு ஒவ்வொருத்தவங்களாம் கையை கழுவிட்டு வெளியிலே வந்துட்டு இருக்க சொல்லும்போது அங்கே கேஷ் கவுண்டரில் கேஷ் பே பண்ணலான்ட்டு போக சொல்லும்போது அந்த கேஷ் கவுண்டரில் உக்காண்ட்ருக்கிற ஆள் இவங்க 4 பேர்த்தையுமே பார்த்து கேட்குறது, நீங்கள் ஏன் அந்த ஹாஸ்பிட்டல் போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கவுமே இங்கே ஷாம் சிரிச்சுட்டே, சும்மா சுற்றி பார்க்க போகிறோம், ஏன்னா நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு வந்து சிரிச்சுட்டே பதில் சொல்லவும் அவரோட முகம் அப்படியே ஒரு மாதிரி மாறுது. இவரை வந்து திட்டுறாங்க ஷாமை, டேய் நீங்கள் எல்லாம் என்ன எங்கிருந்துடா வர்றீங்க, பைத்தியக்காரனா, எல்லாரும் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் உயிரை விடுறதுக்கு தான் வரீங்களாடா அப்படின்னு வந்து ஒருமையில் பேசுகிறாரு. இவங்க 4 பேருமே ஸ்டன்னாகி நிற்கிறாங்க. ஏன்னா இவர் யாருன்னே தெரியல, சாப்பிட்றதுக்கு வந்திருக்கிறாரு, ஒருமையில் பேசுகிறாரு. இவங்க 4 பேர்த்தையுமே பார்த்து, ஏன்டா ஊரை விட்டு ஊர் வந்திருக்கீங்க, வந்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு போக வேண்டியது என்னடா, எதுக்குடா தேவையில்லாத இடத்துக்குலாம் போய் நீங்களாக இறந்து போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசவும் இவருக்கு ஒன்றுமே புரியல. ஷாம்க்கு டோட்டலாக மைண்ட் ஆஃப் ஆயிருச்சு. அங்கேயே நிற்கிறாரு அவரை பார்த்துட்டு. அப்புறம் அந்த கோவத்தை எல்லாமே ஸ்லோ பண்ணிட்டு அவர் இப்போது கேஷ் கவுண்டர்லேருந்து வெளியில் வந்து அவங்க 4 பேர்த்தையுமே கூப்பிட்டுட்டு வெளியில் போகிறார். ஹோட்டலை விட்டு வெளியில் கூப்பிட்டுட்டு போய் அந்த ஹாஸ்பிட்டல் எப்படிப்பட்ட ஹாஸ்பிட்டலுங்கிறத சொல்கிறாரு. ஹாண்டட் ஹாஸ்பிட்டல் தம்பி, மன்னிச்சுக்கண்ணா உன்னை இப்படி பேசினது, அது ஒரு கைவிடப்பட்ட மருத்துவமனை, அபேண்டட் ஹாஸ்பிட்டல். அதுக்குள்ளே போன யாருமே வெளியில் வரல, அது தெரியுமா உனக்கு? எத்தனை கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னு தெரியுமா? இப்போ நீங்கள் அங்கே போகிறத போலீஸ் பார்த்தாலுமே உங்கள் பேரில் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்கன்னு சொல்லணும். இவங்க 4 பேருக்கு ஒரு மாதிரி ஆகுது அந்த இடத்துல. அப்படி ஆனாலுமே இப்போது ரெஜினாக்கும் அஜய்க்கும் க்யூரியாசிட்டி அதிகமாகுது. அப்படி என்ன தான் இருக்குது அந்த ஹாஸ்பிட்டலில், நம்ம பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இருந்தாலுமே அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இவங்க 4 பேருமே நாங்கள் போயிடுறோண்ணா இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போனோம்னோ இப்போது அந்த ஹாஸ்பிட்டலை நோக்கி தான் போகிறாங்க. போயிட்டாங்க ஹாஸ்பிட்டல்கிட்டே. ஈவினிங் 6 மணி ஆகுது. வெளியிலேருந்து பார்க்க சொல்லும்போது அந்த ஹாஸ்பிட்டல் பார்க்குறதுக்கு இருட்டாக இருக்குது ஃபுல்லாக. அந்த ஹாஸ்பிட்டல் சென்டரில் ஒரு டியூப்லைட் எரியுது, மேலே அங்கங்கே ஒவ்வொரு லைட் எரியுது. ஆனால் ஹாஸ்பிட்டல் யாரோ அடித்து நொறுக்குன மாதிரி, கண்ணாடியெல்லாம் அங்கங்கே உடஞ்சிருக்கிற மாதிரி. ஆனால் நடுவில் இருக்கிற பில்டிங்கெல்லாம் நீட்டாக இருக்குது, ஒரு IT employee மாதிரி நீட்டாக இருக்குது. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலே ஃபுல்லாக கைவிடப்பட்டது. யாருமே ஒரு குஞ்சு கூட இல்லை அங்கே, ஒரு குஞ்சு காக்கா ஆள் யாருமே இல்லை.
Total hospital silent. இவங்க வெளியில் நின்று அந்த கேட்டில் நின்று பார்க்குறாங்க. அங்கே பார்க்க சொல்லும்போதே இப்போ அந்த சத்தம்லாம் எங்கேருந்து வரும்னு தெரியல. தூரத்தில் ஆந்த அலற சத்தம் கேட்குது, நாயெல்லாம் குரைக்கிற சத்தம் கேட்குது, அப்படியே ஒரு அமானுஷ்யமான சத்தம். இவங்க 4 பேருக்குமே ஒன்றுமே புரியல, அமைதியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல. லைட்டெல்லாம் உள்ளே ஃப்ளிக்கர் ஆகிறதெல்லாம் வெளியில் நின்று பார்த்தாலே தெரியுது. 4 பேருமே இதை பார்த்து பயந்துட்டே இருக்க சொல்லும்போது ஒவ்வொருத்தராக கேட்டு திறக்க முடியாமல் கேட்டை தாண்டி குதித்து உள்ளே போகிறாங்க. கேமராவை எடுத்து இதை நம்ம பிடிச்சாகணும், நம்மளை ப்ராங்க் பண்ணவனை நம்ம திருப்பி கலாய்க்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்துலேயே இவங்க 3 பேர் போகிறாங்க. ஆனால் வைஷாலி பயந்துட்டே தான் உள்ளே வராங்க, இவங்க 3 பேருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு. ஆனாலும் இந்த அஜய், ரெஜினா, ஷாம் சேர்ந்து உள்ளே போயிட்டே இருக்காங்க. கடைசியில் தான் வைஷாலி வராங்க. வைஷாலி மெதுவாக பயத்தோட உள்ளே வர வர அவங்களுக்கு பின்னாடி யாரோ நடந்து வர்ற மாதிரியான உணர்வு அவங்களுக்கு இருக்குது. அவங்க பயத்தோட அப்படியே போயிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறது, அவங்களால ஒன்றுமே முடியல. அமைதியாக போயிட்டே இருக்காங்க. மற்ற ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி போயிட்டே இருக்காங்க. கையில் டார்ச் இருக்குது, கேமரா இருக்குது, ஆளுக்கு ஆளுக்கு ஒரு பேக் மாட்டியிருக்காங்க பின்னாடி. வெளியில தான் கார் நிற்கிது. இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி கதவுல நிற்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அந்த ஹைவேல சுற்றி இருக்கிற இடத்துல எதுவுமே இல்லை, நாய் எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 20 நாய் திடீர்னு சரௌண்ட் பண்ணுது இந்த ஹாஸ்பிட்டலவே. இவங்க உள்ளே நுழைஞ்சோன்னா எல்லாமே குலைக்க ஆரம்பிக்குது. ஒன்று குலைக்குது, ஒன்று அழுகிற மாதிரி சத்தம் விடுது, ஒரு மாதிரி ஆகுது அவங்க 4 பேர்த்துக்குமே அந்த இடத்துல. இப்போ இவங்கெல்லாம் யோசிக்கிறாங்க, மற்ற 3 பேர் சேர்ந்து இதுக்கு மேலேயும் உள்ளே போகணுமா, இவ்வளோ அமானுஷ்யம் நடக்குதே அப்படின்னு. ஆனாலும் அதில் ஷாம் கேட்கவே இல்லை. நான் உள்ளே போகிறேன், போய் பார்த்துட்டு தான் வருவேன், இதெல்லாம் ஒன்றுமே இல்லைடா, நீங்கள் ஏன்டா பயப்படுறீங்க அப்படின்னு. அவனோட மென்டாலிட்டி அப்படி இருக்குது, ஏனே தெரியல. இன்னைக்குன்னு பார்த்து ஷாம் எப்படி இருக்காரு. உள்ளே போகிறாங்க. உள்ளே போக போக ரிசப்ஷன் பகுதி கிட்ட தான் போயிருப்பாங்க. அந்த டோர் டக்குன்னு இழுத்து சாத்துது. 4 பேருமே பார்க்குறாங்க. மனுஷன் யாருமே இல்லை. ஆனால் அந்த டோர் மட்டும் எப்படி சாத்தியிருக்கு? 4 பேருமே உள்ளேயும் மாட்டிட்டாங்க. இப்போ ரிசப்ஷனில் நடுங்கிட்டே நிற்கிற 4 பேரை நோக்கி கடைசியில் தூரத்தில் ஒரு டாக்டர் நடந்து வர்றாரு. அந்த டாக்டர் கையில் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இவங்களுக்கு தோணுது. கிட்ட வர்றாரு. இவங்க தூரத்தில் பார்க்குறதுனால ஒரு மனுஷன் நடந்து வர்ற மாதிரி தான் இருக்கு. கோட் போட்டுட்டு ஸ்டெட்டஸ்கோப்லாம் போட்டுட்டு நடந்து வந்துட்டே இருக்கார். லைட் ஃபிகர் ஆகுது. அவர் நடந்து வர வர லைட் ஃபிகர் ஆகிட்டு இருக்கு. முகம் சரியாக தெரியலை. அப்படியே நடந்து வந்துட்டே இருக்காரு. கிட்ட வர்ற வர்ற அந்த டாக்டருக்கு முகமே இல்லை. முகம் இருக்கு, வெறும் மண்டை ஓடு மட்டும்தான் இருக்கு. அதில் கண்ணு இருக்கு, மூக்கு இல்லை, கன்னத்தில் சதை இல்லை, எதுவுமே இல்லை.
பல்லு அப்படியே தெரியுது, உள்நாக்கெல்லாம் தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு கோர உருவம் இவங்க 4 பேரை நோக்கி வருது. வைஷாலி கத்துறாங்க. எதுக்கு கத்துறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. பயம் அந்த அளவுக்கு அவங்க உடம்புல வந்துருச்சு. இப்போ கத்தி கத்தி அவங்க மயக்கமே போட்டு விழுந்துட்டாங்க என்ட்ரன்ஸ்லேயே, அந்த ரிசப்ஷன் பகுதியிலே. ரெஜினா பயப்படுறாங்க, ஷாம் பயப்படுறான், பெரிய இவனாட்டம் பேசின அவனும். அஜய் ஸ்டன்னாய் அங்கே நிற்கிறான். இப்போ டாக்டர் வந்து அங்கே நின்று இவங்களை பார்த்து பேசக்கூட இல்லை, ஒரு மாதிரி ரஃப்பாக சிரிக்கிறாரு. சிரிக்கவும் அஜயுமே அங்கேயே மயக்கம் போட்டு விழுகிறான். இருக்கிறது பேலன்ஸ் 2 பேர், ஷியாம், ரெஜினா. 2 பேருமே இவங்க 2 பேரை எழுப்புறதுல குறியா இருக்காங்க. அங்கே அந்த நேரத்தில் அப்படின்னு ஒரு சத்தம். அந்த கோரமாக நின்றுட்டு இருந்த அந்த டாக்டர் சொடக்கு போட்டு கூப்பிடுறாரு. இவங்க பயத்தில் அப்படியே நிமிந்து பார்க்குறாங்க. நிமிந்து பார்க்க சொல்லும்போது அவங்க கண்ணு முன்னாடியே அந்த உருவம் அப்படியே மறையுது. இவங்களுக்கு அப்படியே முடிவு பண்ணிட்டாங்க, சரி இதான் நம்மளோட கடைசி இரவு, நம்ம 4 பேருமே இந்த ஹாஸ்பிட்டலோட மறைய போகிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க மற்ற 2 பேர், ஷியாம், ரெஜினா. இப்போ மற்ற உள்ளே படுத்துட்டு இருந்த உள்ளே இருக்கிற பெட்டு, அந்த ஸ்ட்ரெச்சரு எல்லாமே ஷேக் ஆக ஆரம்பிக்குது. ஹாஸ்பிட்டலே பூகம்பம் வந்த மாதிரி ஷேக் ஆகுது. வெளியில் போகிறதுக்கு முடியல. இவங்க 2 பேருனால வெளியில் போய் அந்த டோரை கதவை தட்டிகிட்டே இருக்காங்க. யாருன்னா காப்பாற்றுங்களேன், எங்களை காப்பாற்றுங்களேன் அப்படின்னு வந்து கத்திட்டே இருக்காங்க. டோரை உடைக்கிறான் ஷாம் போட்டு, திறக்கவே முடியல. தாள் போடாத ஒரு டோரு எப்படி வெளியிலையுமே தாள் போடலை, அப்படியே தான் இருக்குது. வெளியில் போக ட்ரை பண்ணுறாங்க, முடியல. என்ன பண்ணுறதுனே அவங்க 2 பேர்த்துக்கு தெரியல. இங்கே 2 பேரும் மயக்கம் போட்டு விழுகிறாங்க. இப்போது ஷியாம் ரெஜினாவோட பேரை சொல்லி கூப்பிடுறாங்க. கடைசியில் ஒரு லேடிஸ் வாய்ஸ் தான் வருது. ஷியாம் ரெஜினா அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஒரு லேடி டாக்டர் நடந்து வர்றாங்க. லேடி டாக்டர் நடந்து வர்ற வர்ற இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. அமைதியாக இருக்காங்க அந்த இடத்துல பயத்தோட. அவங்க சட்டை எல்லாமே நனைஞ்சி கை கால்லாம் நடுங்குது, அந்த அளவுக்கு பயம். வர்ற லேடி டாக்டர் அப்படியே ஒரு பொண்ணு மாதிரியே அழகாக இருக்காங்க. நடந்து வர்றாங்க. வந்து இவங்க கிட்ட பேசுகிறாங்க. என்ன ரொம்ப பெரிய மனுஷனாக ஆகிட்டு இருக்கீங்க, இப்போ தான் நான் உங்களை பார்க்குறேன், உங்களை பார்க்கறப்போ ரொம்ப குழந்தையா இருந்தீங்க அப்படின்னு வந்து நார்மலாக பேசுகிறாங்க. பரவாயில்ல, மறக்காமல் என்னை தேடி வந்திருக்கீங்க அப்படின்னு அவங்க பேச பேச இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. டாக்டர் நீங்கள் யாருன்னு தெரியல எனக்கு அப்படின்னு வந்து ரெஜினா பேச சொல்லும்போது டாக்டர் கோபமாகி அவங்கள திரும்பி பார்த்து, என்ன தெரியலையா, என்ன தெரியலையா, என்ன தெரியாமல் நீ எப்படி இருப்ப, நான் தான் உன்னை இந்த உலகத்துக்கு கொண்டுட்டே வந்தது, உங்கள் அம்மா இந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தா அப்படின்னு அவங்க கோபமாக பேசுகிறாங்க. கோபமாக பேசிட்டே அவங்களோட உருவத்தை மாற்ற சொல்லும்போது ரெஜினா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
இங்கே கடைசியாக இருக்கிறது இவன் ஒரே ஒருத்தன் ஷியாம் மட்டுமே. ஷியாம் அலறி துடிக்கிறான். வெளியில் போகிறதுக்கு அவனால் முடியல. வெளியில் எப்படி போகிறதுன்னு தெரியாமல் அழுதுகிட்டே அந்த டோரோட ஒட்டி உக்காந்துடுறான் கீழே. அங்கே அழுகிறான். அவனுக்குமே மூச்சு இழுக்குது. அங்கே மயக்கம் போட்டு விழுகிறான். அதோட அமைதியாகுது அந்த ஹாஸ்பிட்டலே. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சத்தம் ஹாஸ்பிட்டலோட அட்மாஸ்பியர் வருது. டாக்டர் அங்கிட்டு போகிறதும் இங்கிட்டு வர்றதும் ஏதோ பேசுகிற மாதிரி எல்லாம் சத்தம்லாம் இருக்குது. இவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு டாக்டர் சொல்கிற மாதிரி சத்தம் வந்துகிட்டே இருக்குது. இப்போ ஷியாம் கண்ணை முழிச்சு பார்க்குறான். ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கான். ஹாஸ்பிட்டலில் ஐசியூ வார்டு மாதிரி இருக்கிற ஒன்றத்தில் படுத்துட்டு இருக்கான். அங்கே இப்போ இவனுக்கு முன்னாடி பேசிகிட்டு இருந்த அதே டாக்டர் தான் வந்து நிற்கிறாங்க, லேடி டாக்டர். என்ன ஷாம், ரெடியாக இருக்கியா? எப்படி நீ இந்த உலகத்துக்கு வந்தியோ அதே மாதிரி இப்போ நீ எங்கள் உலகத்துக்கு வரப்போகிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே க்ரீப்பியாக சிரிக்கிறாங்க. அவ்வளோதான், ஷியாமோட கதை முடியுதா இல்லையாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோட கற்பனை கதை ஃப்ரெண்ட்ஸ். ஓல்சாங்கி மருத்துவமனைங்கிறத நான் சிங்கப்பூரில் கேள்விப்பட்டிருந்தேன். இப்போ தான் படித்து பார்த்தேன். அதை வச்சு ஒரு கதை எழுதுனா எப்படி இருக்குன்னுட்டு இந்த கதையை எழுதியிருந்தேன். இதை தான் இப்போ உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இது கற்பனையான கதை தான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கதை தான். ஓவன் ஸ்டோரி போடுங்க, ஓவன் ஸ்டோரி போடுங்கன்னு வந்து கமெண்ட் செக்ஷனில் ஒரு சிலர்லாம் கேட்டிருந்தாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸு தான், சப்ஸ்கிரைபர் தான், அவங்க தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கோசரம் போடுவோம் அப்படின்னு ஒரு கதையை எழுதி இந்த கதையை ரெடி பண்ணியிருந்தேன். சிங்கப்பூரில் ஓல்டு சாங்கி மருத்துவமனைன்னு ஒரு அபேண்டட் மருத்துவமனை இருக்காமா ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி படிச்சிருந்தேன். நல்லா தான் இருந்தது அந்த ஹாஸ்பிட்டலை பற்றி படிக்கிறப்போ. ஹாண்டடாக இருந்தது. ஏன்னா போலீஸ்லாம் வந்து கேஸ்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து நியூஸ்லேயும் போட்டிருக்காங்க, விக்கிபீடியாலையும் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி எப்படி அந்த ஹாஸ்பிட்டல் அபேண்டட் ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் படித்து பார்க்குறப்போ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அதைத்தான் நான் உங்களுக்கு இப்போ ஒரு கதையாக எழுதி ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனால் எப்படி அமானுஷ்யமாக நடக்குமோ அப்படின்னு யோசித்து பார்த்தேன். இந்த கதை அப்படியே எழுதி இப்போ உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்ஸ்கிரைபும் கமெண்ட்டும் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனல் மேலே மேலே ரீச் ஆகும். அதுவும் இல்லாமல் முத முறையாக சேனல் ஓப்பன் பண்ணி ஒரு பாப்பாவுக்கு விஷ் பண்ணியிருந்தோம். உங்களுக்குமே விஷ் பண்ணுறேன். ஆனால் ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 3 நாளைக்கு ஒரு டைம், 3 நாளைக்கு ஒரு டைம் தான் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அப்படிங்கிறப்போ அடுத்தடுத்த வீடியோக்களில் வரணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு முன்னாடியே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்குமே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பிறந்த நாளோ கல்யாண நாளோ எதுவாக இருந்தாலும் விஷ் பண்ணுறதுக்கு எனக்குமே சந்தோஷமாக இருக்கும். அதனால் முன்னாடியே சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.
மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் GK story teller. Thank you friends.